Praise the Lord. ரஷ்ய நாட்டில் வெளிப்படையாக ஆண்டவரை ஆராதிக்க இயலாத காலம் இருந்தது. அக்காலத்தில் கிறிஸ்தவர்கள் தரைக்கடியில் ரகசிய அறைகளை அமைத்து ஆண்டவரை தொழுது வந்தனர். ஓர் ஓய்வு நாளில் இந்த ரகசிய அறையில் நாற்பது பேர் ஆராதனை நடத்தி வந்தார்கள். அவர்களுக்குள் சிறு பிள்ளைகளும் அடங்குவர். அவர்கள் பாட்டு பாடிக் கொண்டிருந்த போது ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கிகளுடன் ஏழு பேர் இறங்கி வந்தனர். அவர்களின் தலைவன் முன் வரிசையில் நின்று கொண்டிருந்த ஒரு சிறிய பாப்பாவின் கையில் இருந்த தூய வேதாகம பிரதியை பிடுங்கி அதில் எச்சில் துப்பி கீழே வீசி எறிந்தான். பின்பு அவன் இப்படியாக கூறினான், இப்போது நான் பத்து வரை எண்ணி முடிவதற்குள் நீங்கள் அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்து எங்கள் ஆண்டவர் அல்ல என்று மறுதலித்து எங்கள் பின்னால் வந்து நிற்க வேண்டும். அவ்வாறு செய்யாதவர்களை நாங்கள் சுட்டு தள்ளிவிட்டு போய்விடுவோம் என்று கர்ஜித்தான். அவன் ஒன்று, இரண்டு, மூன்று என எண்ண தொடங்கினான். பத்து என்று எண்ணி முடிப்பதற்குள் அங்கிருந்த முப்பத்தி ஒன்பது பேரும் அவர்களுக்கு பின்னால் போய் நின்றனர். ஆனால் ஒரே ஒரு சிறு பெண், அந்த பாப்பா ஆறு வயதிருக்கும், அவள் சிறிதும் பயப்படாமல் வேதாகமத்தை கையில் எடுத்து அதிலிருந்த எச்சிலை தனது துணியினால் துடைத்தாள். பின்பு தலைவனை பார்த்து சொன்னாள், சுடுங்கள், என்னை சுட்டு கொல்லுங்கள், நான் என் இயேசுவை மறுதலிக்கவும் மாட்டேன், உனக்கு பின்னால் வந்து நிற்கவும் மாட்டேன் என்றாள். சிறிதும் தயங்காமல் அத்தலைவன் தன் ஆட்களுடன் ரைட் எபவுட் டர்ன் என கட்டளையிட்டான். பின்பு சுடுங்கள் என்றான். அவர்கள் தங்களுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த முப்பத்தி ஒன்பது பேரையும் சுட்டு தள்ளிவிட்டு போய்விட்டார்கள். துணிவோடு மறுதலிக்க மறுத்த குழந்தை மட்டும் உயிர் தப்பியது. பின்னாட்களில் அந்த தலைவனும் ரட்சிக்கப்பட்டு இரத்த சாட்சியாய் மரித்தான். சத்தியத்திற்காய் துணிச்சலோடு நின்ற சிறுமியின் வைராக்கியத்தை பாருங்கள். என கருமையானவர்களே, பந்தி விசாரிப்புக்காரனாயிருந்த ஸ்தேவான் தேவனை குறித்து தைரியமாய் சாட்சி பகர்ந்தான். ஸ்தேவானோடு தர்க்கம் பண்ணினவர்கள் அவனை பிடித்து இழுத்து ஆலோசனை சங்கத்தில் நிறுத்தி பொய் சாட்சி சொன்னார்கள். ஆனாலும் அவன் முகம் தேவதூதன் முகம் போலிருந்தது. ஆலோசனை சங்கத்தாரிடம் ஆபிரகாம் முதல் இயேசு வரையிலான வரலாற்றை கூறி, நீங்களே இயேசுவை கொலை செய்தீர்கள் என கூறினார். அவர்கள் இவைகளை கேட்டபொழுது மூர்க்கமடைந்து ஸ்தேவானை நகரத்துக்கு புறம்பே தள்ளி கல்லெறிந்தார்கள். முழு மனதுடன் ஸ்தேவான் தன் ஆவியை இயேசுவிடம் ஒப்படைத்து, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று சொல்லி ஜீவனை விட்டார். ஸ்தேவான் இயேசுவுக்காக மரித்த முதல் இரத்த சாட்சி.
இரத்த சாட்சியாக மரித்த ஸ்தேவானை இயேசுவானவர் தேவனுடைய வலது பாரிசத்தில் எழுந்து நின்று வரவேற்றார். இந்த மாபெரும் பாக்கியத்தை முதல் முதல் ஸ்தேவான் பெற்றுக்கொண்டார். எனவே முடிவு பரியந்தம் எல்லா பாடுகளையும் சகித்து நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்து நீதியின் கிரீடம் பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.